Hi friends, நம்ம Raviyin kitchen இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசியை வச்சு நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கப் பச்சரிசியை நல்லா நான் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு இதை நல்லா அலசி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான். ரெண்டு மணி நேரம் கழித்து நல்லா சூப்பராக ஊறி வந்துருச்சு. இதை நான் அஞ்சாறு டைம் வந்துட்டு நல்லா இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதை மிக்சி சாருக்கு இந்த அரிசியை நான் வந்து மாற்றிக்கிறேன். தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வடித்த சாதம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போது நாலு ஏலக்காய் இது கூட சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது அரிசி இதெல்லாம் வந்துட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நைஸாக வந்திருக்கு. இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாம். இதுக்கு ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு கால் கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போது இது கூடவே வந்துட்டு நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துட்டு இந்த மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். மிக்ஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போது ஒரு கடாயை வச்சுட்டு நம்ம இதில் இந்த வெல்லத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெல்லம் கரைஞ்சி வர அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்த பாகுப்பதெல்லாம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். இதை நேராக இந்த மாவுக்குள்ளே ஊற்றிட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். அவ்வளோதான், மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது கடாய் வச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன் நான். நல்லா வாசனையாக இருக்கும், நெய் சேர்த்து செய்யுங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போது நம்ம இந்த மாதிரி தேங்காயை வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இந்த நெய்யோடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நெய்யில் வறுத்து எடுக்கும்போது நல்லா வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா இது வந்து ப்ரௌன் கலரில் வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறிடுச்சு பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது நம்ம சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் தான் நான் இப்போ செய்கிறேன் இதை. ஆனால் இந்த சின்ன வெங்காயம் எதுக்கு போடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. இது செஞ்சு சாப்பிடும்போது தான் தெரியுது இந்த சின்ன வெங்காயம் எதுக்காக சேர்க்குறாங்கன்னு. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த மாவை வந்துட்டு கடாயில் சேர்த்துடலாம். இப்போது எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு, அவ்வளோதான். இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற ஒரு மூடி போட்டு மூடிடலாம்.
இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் தீயில வச்சு குக் பண்ணி எடுத்துடுங்க. பாருங்கள், ஒரு கத்தி வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நமக்கு நடு சைடு மட்டும் வெந்து வந்திருக்கு. ஓர ஓரங்களில் வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சா அதுவும் நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான், ஈவனாக எல்லாம் வெந்து வந்துடுச்சு. சூப்பரான ஒரு கேரளா ஸ்டைல் கல்தாப்பம். கடைசி வரைக்கும் இதை நான் பேர் சொல்லவே இல்லை. கல்தா அடிக்கடி ஸ்நாக்ஸ் வீட்டில் உங்கள் குழந்தைங்க கேட்டாங்கன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நான் இதை ஃபஸ்ட் டைம் செஞ்சேன்னா நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்க. ஆமாம், நான் இதை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நம்ம செய்யும்போது லே லேசாக வந்து அடிப்பிடிக்கும். லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நம்ம எடுத்தோம்னா இந்த மாதிரி சூப்பரான சாஃப்டாக அண்ட் டேஸ்ட்டாக வாயில் போட்டதுமே சட்டுன்னு ஒரு கரையிற மாதிரி ஒரு சூப்பர் ஸ்வீட் ரெசிபி இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங் என்னோடய வீட்டில் எங்கள் குட்டீஸ்லாம் சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேறொரு புது டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.